எம்மா எம்மா எம்மா.
இது என்னடி புது கூத்து? சனிக்கிழமை அதுவுமா ஏன் பிள்ளையா குளிச்சு முடிச்சு புட்டு புது துணியெல்லாம் போட்டுட்டு ரெடியாக இருக்க? என்னடி இது கூத்து? சனிக்கிழமான 10 மணி ஆனாலும் படுக்கையை விட்டு எந்திரிக்க மாட்டேன். இன்னைக்கு என்னடி 8 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்ட போல இருக்கு.
ஏம்மா கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா.
ஆத்தி, நீ சொல்றது கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குடி. என் புள்ள முத முதல்ல கோயிலுக்கு போறேன்னு சொல்றாளா? ஏண்டி நான் கோயில் குளத்துக்கு போகலாம் வாடின்னு சொன்னாலே வரமாட்டேன். ஆ, இப்போ என்னடி புதுசாக கோயிலுக்கு போகிற?
ஏம்மா இனிமே ஒழுங்கா இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதான்.
இது ஒன்றும் எனக்கு நம்புற மாதிரி தெரியல.
அப்புறம் என்ன ஊரை சுத்தவா போறேன்? ஊரை சுத்தத்துக்கு நீ என்ன காசா கொடுத்து வச்சிருக்க? ஒரு ரூபா கொடுத்தாலும் ஓராயிரம் கேள்வி கேட்கற. ம்.
சரி சரி, யாரு உன் கூட வர்றது?
நான் மட்டும்தான்.
நீ மட்டும் எப்படி ஒத்தையில போவ? வயசு புள்ள. அதுவும் இல்லாமல் அங்கே பொறுக்கி பயலுக்கெல்லாம் உட்காந்துருப்பானுங்க அந்த காம்பவுண்டு கிட்ட. அதெல்லாம் நீ போகக்கூடாது. ஏண்டி உமா, சும்மா தானே வீட்டில் உட்காந்துருக்க, வேணும்னா போயிட்டு வா. இல்லைக்கா, நான் எங்கேயும் போகலை. கோயில் குளத்துக்குன்னு போய் என்னத்த புரோஜனம்? என் வாழ்க்கையத்தான் இப்படி இருளாக்கி வச்சிருச்சே சாமி. ஏண்டி அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? ஆ, போடி, ஒரு கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா தானே பிடிச்ச பீடை விலகும். ஏக்கா புரிஞ்சுக்கக்கா, நான் கீது அங்கே இங்கேன்னு போனேன்னா அப்புறம் அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சு கிரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுவான். ஏண்டி அவனுக்கு தெரிஞ்சாதானே வந்து கூட்டிகிட்டு போவான். அவனா வந்து கூட்டிகிட்டு போனா தான் நமக்கு பெருமை. நம்மளா போனோம்னா அப்புறம் எப்படி இருக்கும்? அப்புறம் மறுபடியும் அவன் வீட்டுக்கு போனால் மதிப்பானே? ஐயோ அக்கா புரிஞ்சுக்கக்கா, நான் எங்கேயும் போகலக்கா, போகிற நிலமையிலையும் நான் இல்லை.
அதான் சித்தி வரல இல்லம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
கோயிலுக்கு போனோமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டு விட்டு போய் அங்கே உக்காந்துக்கிட்டு எங்கிட்ட அரட்டை அடிச்சுக்கிட்டு எங்கிட்ட ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சுது உரிச்சிருவேன்.
ஏம்மா கோயிலுக்கு தான் போறேன்.
கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னா பத்தி சூடம் கூட வாங்காததுக்கு காசு வாங்காம போற. ஏய் ஏய் இந்தாடி, அடியே இங்கே பாரு, பத்தி சூடம் வாங்க காசு வாங்கிட்டு போலையா? கோயிலுக்கு என்ன வெறுங்கையுடைய போவ?
அதெல்லாம் சாமி ஏத்துக்கும்.
சப்பா அடக்க முடியலப்பா. என்ன சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிட்றியா? எனக்கு பசியே இல்லைக்கா. ஏண்டி பசி இல்லை பசி இல்லைன்னு அப்போ எப்போ தான் சாப்பிடுவ? கொஞ்சோண்டு சோறு போட்டு வரேன் சாப்பிடு. எதையே நினச்சிக்கிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. நீ தான் இங்கே சாப்பிடாம இருக்க, அந்த மனுஷன் அங்கே சாப்பிடாம இருப்பான். கடை கண்ணியில் வாங்கி சாப்பிட தானே செய்வான். உசுரோடு இருந்து என்ன பிரயோஜனக்கா? என் வாழ்க்கையே எப்படி போயிருச்சு. என்ன கப்பலை கவுந்து போச்சு, என்னமோ வாழ்க்கையே போச்சு வாழ்க்கையே போச்சுன்னு இருக்க. அந்த ஆளை எம்பிட்டு லவ் பண்ணினே தெரியுமாக்கா? மனசு முழுக்க அந்த ஆளு தான் இருந்தேன். அந்த ஆளு பேச்சை கேட்டுக்கிட்டு போனேன். அதுக்கு எனக்கு நல்லா கூலி கொடுத்து விட்டாங்க. அதாங்க எனக்கு பசியே எடுக்கலை. ம் நானே ஒருத்தி நம்ம வீட்டில் இருந்து எப்படித்தான் லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணேன். என் பொழப்பு எப்படி நேர பொழப்பாக இருந்துச்சு. எத்தனை வருஷம்? ஒரு வருஷமா 2 வருஷமா? இந்த இப்போ மருமவளுக்கும் 16 பிறந்துருச்சு. இந்தா அடுத்து என்ன வந்தால் 17 பிறக்க போகுது. ஆ?
ஓ, 16 வருஷம் கஷ்டம் மட்டுமே தான் பட்டேன். இந்த இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் இந்த ஆள் இந்த மாசத்துல வேலை பார்க்கறது. இப்போ தானே எனக்கு விடிவு காலம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் தினந்தோறும் இந்த ஆளுக்கிட்ட அடி உத மிதின்னு வாங்கி வாங்கி அங்கே வந்து உக்காந்துக்கிட்டு தானே இருந்தேன். அதெல்லாம் பார்க்கத்தானே செஞ்சேன். அதுக்கப்புறமும் இன்னொரு காதல்னு நம்ம வீட்டில் வேணும்னு உனக்கு என்ன தோணி இருக்குமா? இந்தா நம்ம தம்பியை எடுத்துக்க, அவன்லாம் வீட்டில் பார்க்குற பிள்ளைய தான் கட்டினான். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம தாண்டி காதல் காதல்னு போய் இப்படி கடைசியில் சாவலாமா உயிரோடு இருக்கலாமான்னு போய்கிட்டு இருக்குது.
என்னக்கா நான் பண்ணுறது? உன்னையாவது பார்க்க அழகா இருக்க, நம்ம அண்ணனும் அழகா இருக்கான். எந்த அப்பாவும் அம்மாவும் என்னை மட்டும்தான் இப்படி பெற்று வச்சுட்டாங்க. பார்க்குறவங்கெல்லாம் ஆமை மூஞ்சி, ஆமை பூந்த வீடு விளங்காது, இது பூந்த இடமும் உருப்படாதுன்னு சொல்லி சொல்லி எல்லாரும் பேசுவாங்க. இவர் மட்டும்தான் என்ன தேவதை தேவதைன்னாரு. அப்படி இருந்த என்னையவே இன்னைக்கு தேவாங்க ஆக்கிட்டாரேக்கா.
ஏண்டி, அழகுன்றது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்கும். ஏன் இப்போ இந்த பாட்டிங்க கூட பாரு, முகத்துக்கு மேக்கப் பூசிக்கிட்டு இளமை ஊஞ்சலாடுதுன்ற கதையாக இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? நாலஞ்சு பவுடரை வாங்கி முகத்துக்கு தேய்ச்சிங்கன்னா கழுதை கூட காட்டு எருமை கணக்கா கல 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 கலன்னு ஆயிட போகுது. ஏண்டி, உன் புருஷனை நீ தாண்டி கைக்குள்ளே முடிச்சு வச்சுக்கணும். ஆ? நீ தான் விட்டு கொடுத்து போகணும். பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி நமக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போற, இவளுக்காக நம்ம திருந்துறதுல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அப்பதான் அந்த மனுஷன் உன் வழிக்கு வருவான். அதை விட்டுப்புட்டு வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கடைசி வரைக்கும் நீ கண்ணியும் கம்பளியுமா இப்படி வீட்டை விட்டுக்கிட்டு ஓட வேண்டிதான். அவன் தெருவில் பிடிச்சி இழுத்து சாத்த வேண்டிதான். ஒழுங்கா போய் குடும்பம் நடத்தி ஒரு புள்ள குட்டியை பெத்துக்க. அதுக்கப்புறம் பாரு, உன் புருஷன் உன்னையவே தான் சுற்றி சுற்றி வருவான். அவங்க அண்ணனாவது ஆத்தாவாது மொத்த குடும்பத்துக்கும் நீ தான் தலையால ஆக போற. அதை முதல்ல தெரிஞ்சுக்கடி. உக்கும் அக்கம் போட்டுக்கிட்டு தானே வச்சுக்க, நீ காலம் முழுக்க இப்படித்தான் தெரியணும். ஒரு புள்ள குட்டிய கால காலத்துக்கு பெத்துக்க. அதுக்கப்புறம் பாரு, உன் புருஷன் உன் மேலே கையை வைக்கிறானா என்னன்னு. அவன் வைக்கிறதுக்குள்ள உனக்கு பிறக்க போகிற புள்ள தூக்கி போட்டு அடி சாத்துற சாத்துலேயே அவங்க திருந்தி உன் காலடியை சுற்றி வருவாங்க அப்படின்ற. ஆமாடி.
அம்மா அம்மா அம்மா, என்ன வெயில், இதுல எடுத்துக்கிட்டு வர முடியலப்பா. காலங்கத்துல இப்படி வெயில் பல்ல காட்டி அடிக்கிறப்பா. அட அலமு, என்னடி நீ இங்க உட்கார்ந்துட்டு இருக்கவ?
என்னத்த பண்றது, வீட்லயும் இருக்க முடியல, அதான் இங்கே வந்தேன்.
சாப்பிட்டியா என்ன?
ஆ, சாப்பாடு மருமக போட்டு கொடுத்தா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
முகமெல்லாம் வாட்டமா கிடக்கு, என்னடி ஆச்சு?
என்ன தெரிய ஆகிறது, பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி சொத்தை பிரித்து கொடுத்துவிட்டேன். இன்னைக்கு நமக்கு சோறு போடுறதுக்கே கணக்கு பார்க்குதுங்க.
மருமக பேச்சை கேட்டு பிரிச்சானுங்க. இப்போ மருமக எனக்கு என்ன வந்துச்சுன்னு அவன் எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. சின்னவன் அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். பெரியவன் அதை பற்றி கண்டுக்க கூட மாட்டிக்கிறான். அவன் உண்டு அவன் பொண்டாட்டி புள்ள உண்டுன்னு அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிறான். என்ன ஒன்று சொல்கிறேன், எனக்கு உயிரே இல்லடி, பேசாட்டுக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு. ஆனால் என்னது சாவும் எனக்கு வந்து தொலைய மாட்டேங்குது.
இதுக்குத்தான் சொல்றது, நம்ம உசுரோட இருக்க வரைக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்க கூடாது. பிரிச்சு கொடுத்தா இதுதான் பிரச்சனை. இந்த என்னைய எடுத்துக்க, எனக்கு ஒன்னா ரெண்டா 5 பசங்க, 5 மருமவளுக, 5 பேரும் பிரிச்சு கொடு பிரிச்சு கொடு நச்சரிச்சாங்க. நான் பிரிச்சு கொடுத்தேன், கல்லு குண்டு மாதிரி நான் செத்தாதான் போய் சொத்து சேரும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். இப்ப பாரு, என்னை தங்க தங்கமா தாங்குறாளுகளா? புருஷனுங்க செத்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி மாருங்க இருக்கிற சொத்து தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. ஆனா அதை விட்டுப்புட்டு பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுங்க நல்லா இருக்கணும், இதுங்க நல்லா இருக்கணும் பிரிச்சு கொடுத்துப்புட்டான்னு வச்சுக்க, பின்னாடி நம்ம தான் வாழ்ற காலத்திலே நரகத்தை பார்க்க வேண்டியதா போயிடும்.
அப்படி தாண்டி ஆகிப்போச்சு என் பொழப்பு. அன்னைக்கே இந்த புத்தி வேலை செய்யாமல் போச்சு.
ஏன் என் மருமகளுக என் பையனுங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தான் பஞ்சாயத்து வச்சாங்க. பஞ்சாயத்து வச்சோடனே நான் என்ன பிரிச்சு கொடுத்துட்டேன்னா முடியாது, என்னால் முடியவே முடியாது. எப்படி நின்னேன்? அப்படி இல்லைன்னா உன்னை வீட்டை விட்டு துரத்துவோன்னு இங்கே துரத்திக்க. யாருக்கு என்ன பையன் போலீஸ் ஸ்டேஷன் போவேன், என் பேரில் இருக்க வீடு என் பேரில் இருக்க சொத்து, அவங்களே வந்து யாரை துரத்தணுமோ துரத்துவாங்க அப்படின்னு ஒரு பிட்டத்தான் போட்டேன். அம்புட்டு பேரும் கப்பு சுப்புன்னு மூளையில கிடக்கல. என் துணிமணியை துவைக்கிறது என்ன, வீட்டு பாலை செய்யறது என்ன, நான் சாப்பிட்ட தட்டு தண்ணி எடுத்து ஊத்துறது முதற்கொண்டு அவளுக பண்றாளுக. அப்படி இருக்கணும்டி. அதை விட்டு புட்டு பாவ முடியும் பார்த்தோம்னா இந்த காலத்துல நம்ம வாழ முடியாதுடி. என்னதான் அம்மா பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறையும் வேற தானே. அதுங்க தண்ணியை குடிச்சதுன்னா நம்ம தாக என்ன தீரவா போகுது?
இந்த புத்தியை நான் தாண்டி செருப்பால் அடிச்சுக்கணும். அப்போ எந்த தலைவர் சொன்னார், நான் தான் கேட்கல. கேட்டனா ஒன்றா ஏதோ கடைசி காலத்தில் அந்த நிலத்துல 5 ஏக்கரில் 1 ஏக்கரை எனக்கு கொடுத்தாங்க. அதில் தான் இனி எதையாவது ஒன்று ஒரு கொட்டையை போட்டுட்டாவது போயிடலாமான்னு பார்க்குறேன்.
அட வாய முறி பேசுறா பாரு பேச்சு. இப்பதான் இதுங்களுக்கு வீட்டை விட்டுப்புட்டு நீ போய் இந்த கடைசி காலத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போறிய. இனி பாரு, நீ போய் பஞ்சாயத்து வையி, அவங்க எல்லாத்தையும் வர சொல்லு. இங்க பாருங்க, இவங்க என்ன பார்க்குற மாதிரி தெரியல, என்னால் வந்து சொத்து எழுதி கொடுத்த மறுபடியும் அதை நிறுத்துங்க அப்படின்னு போய் பேசு. அப்படி இல்லையா மாசம் மாசம் எனக்கு இவங்க வீட்டில் இருக்கிறதுனால வாடகை மாதிரி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு பேசு.
பிரித்து கொடுத்ததை எப்படி போய் கேட்க முடியும்?
இப்போ கடைசி முழுக்க கண்ணியும் கம்பளியுமா இரு, ஒன்றும் பண்ண முடியாது.
என்னமோ சொல்கிற, சரி எப்படின்னு பார்க்குறேன்.
பார்க்குறேன்னு சொல்லாத, பாவமுனியம் பார்க்காம போய் பண்ணுவோ. வயசான காலத்தில் நம்மளை கிளவிங்க இவளுகளால் என்னத்தை போய் கிழிக்க முடியும்னு சொல்லி நிறைய பேர் இப்படித்தான் ஊரில் தெரியுறாங்க. அவங்க முன்னாடி நம்ம நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணி தான் ஆகணும்.
ஏண்டி நீ பண்ணுறதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது சாப்பிட்ற சோத்துல இது கலந்து எதுவும் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது?
அதுக்கப்புறம் என்ன தலைவிதியேன்னு போய் சேர வேண்டிட்டேன். சரி வாரேன்.
மறுபடியும் பஞ்சாயத்து கூட்டி மறுபடியும் இந்த மாதிரி பண்ணுனா ஐயையோ என்ன நடக்கும்?
ஹாய் பேபே.
என்ன மாமா, எவ்வளவு நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரமா உங்களுக்கு?
சாரிடா பட்டுக்குட்டி, உன் அப்பனங்கிட்ட சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் நான் ஆயிருது. சும்மா நொய்யு நொய்யு, நான் அங்க போயிட்டு வா, இங்க போயிட்டு வா, அதை பண்ணு இதை பண்ணு, கலெக்ஷனுக்கு போ, ஐயா கழுத்தை அறுக்கிறது. அதுவும் இல்லாம சனிக்கிழமை எல்லாத்துக்கும் சம்பள நாள் வேறையா, அதுவும் இல்லாம காசு எல்லாத்தையும் முதல்ல அழிச்சு விடுவாங்க. நீ அதனால நேரங்காலமா போயிட்டு அவங்க ஓனர்கிட்ட இருந்தே போய் அவங்களோட சம்பள காசுல இருந்து பாதியை வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டது. போய் நின்னா பாக்குறவன் எல்லாம் கேவலமா பாக்குறான். அவங்க எல்லாம் சமாளிச்சு வாங்கிட்டு வரதுக்குள்ள எனக்கு இம்புட்டு நேரம் ஆகிப்போச்சு. உங்க அப்பனை எல்லாம் பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களா, மனசை உசுர போட்டு எடுக்கிறது.
ம்,
சரி சரி, ஏதோ மனசுல பட்டது சொல்லிவிட்டேன். சரி, எதுக்கு உடனே கூப்பிட்டேன் என்னன்னு சொல்லு. ஏன்னா உன்னை பார்த்துட்டு போயிட்டு அங்க கலெக்ஷனுக்கு வேற போகணும் சந்தைக்கு. இதுல அங்க போய் இன்னும் எவ்வளவு நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. கலெக்ஷனுக்கு தான் வந்திருக்கான், சரி வாங்கின காசை வச்சு விட்டா அவன் பாட்டுக்கு போயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் மாட்டேங்கிறாங்க. அப்பத்தான் ஆளு கூட்டம் வருது, நில்லுப்பா நில்லுப்பான்னு சொல்லி அம்புட்டு நேரம் நிக்க வைக்கிறான். இதுல உங்க அப்பன் கிட்ட சொல்லலாம்னா அந்த ஆளு வேற வாழு வாழு வாழுன்னு கத்துறான். ரெண்டு போடு போடு அப்பதான் வந்து கொடுப்பாங்கன்னு. இதுல நான் போய் என்னத்த பண்றது? இவங்க உங்க அப்பன் நல்லா இருக்குன்றதுக்கோசரம் நான் ஊர்ல உள்ளவங்கிட்ட எல்லாம் சாபத்தை வாங்கிட்டு திரியறதா இருக்கு.
ரொம்ப தான் எங்க அப்பாவை நீங்க ரொம்ப இது பேசுறீங்க சொல்லிவிட்டேன்.
ரெடி பட்டுக்குட்டியே, கோவப்படாத கோவப்படாத. ஏதோ மனசுல இருக்க ஆத்திரத்தெல்லாம் பொங்குறேன். வேற யாருக்கிட்ட பொங்க முடியும்? உங்ககிட்ட தானே பொங்க முடியும்.
பொங்கல் ஓவரா பொங்குது. அதுக்கப்புறம் மத்துக்கட்டையை வச்சு கட்டஞ்சிருவேன்.
சரிடா, சொல்லி சொல்லு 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 சொல்லு.
அது சரி, எங்க சித்தி வீட்டுக்கு வந்திருக்கு.
சித்தி வீட்டுக்கு வந்திருக்கா?
ஆமா, அவங்க வீட்டுக்காரர் அடிச்சு துரத்திட்டாங்களாம். அதனால அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு.
உங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரா? அவரும் இந்த பாவ புண்ணியமெல்லாம் பார்க்க மாட்டாரு, அவரு போய் பாக்குறாரா?
ம்,
இல்ல எங்கம்மா வந்ததுக்கே உங்க அம்மா அந்த ஆட்டம் ஆடும். இதுல ஊர்ல இருக்கிற அவங்க தங்கச்சியே வந்துருச்சுன்னா உங்க அம்மா பத்திரக்காளி ஆட்டம் எல்லாம் ஆடும்.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும், நான் கிளம்பி போயிருவேன் பாத்துக்கோங்க.
சரி சரி, சொல்லு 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 சொல்லு.
அவங்க வீட்டுக்காரு அடிச்சு போட்டாங்களாமா. சித்தி ஒரே அழுக.
உங்க சித்தின்னா அந்த ஆமம் பூஞ்சி உமான்னு சொல்லுவாங்களே, அதுவா அது?
உமா சித்தி.
அட ஊருக்குள்ள அப்படித்தான் சொல்லுவாங்க, ஆம மூஞ்சி உமா ஆம மூஞ்சி உமான்னு சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும். சொல்லு.
அவங்க வீட்டுக்காரு கல்யாணத்துக்கு முன்னாடி தேவதை தேவதைன்னு சொல்லி நல்லா பேசினாராமா. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அடி வெளுக்கிறாராமா ரோட்டில் வச்சு. 4 பேர் இருக்காங்கன்னு கூட பார்க்காம. அதனால தான் ரொம்ப அழுகுறாங்க.
ஊருக்குள்ளேயே பல பேர் சொல்லுவாங்க, ஆம பூந்த வீடு விளங்காது, உமா காலடி வச்ச வீடு விளங்காதுன்னு. அது சரியால போச்சு.
இங்கே பாருங்க, இப்படி பேசிட்டீங்க அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க.
சரி சரி, எதுவும் பேசல, போதுமா? நீ சொல்லு.
இல்லை, அவங்க வீட்டுக்காரரை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. நீங்களும் நானும் விரும்புகிறோம். நீங்களும் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை அடிப்பீங்க உதைப்பீங்களா?
ஆட பட்டுக்குட்டி, நீ இத வந்து இப்படியே கேட்டிருக்கலாம். அது எதுக்கு தலையை சுத்தி மூக்க துடுற?
கேட்ட கேள்விக்கு பதில்.
நான் எதுக்குடா அடிக்க போறேன்?
அவங்க வீட்டுக்காரர் அடிக்கிறாருல.
அடியே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா தெரியாதா?
என்ன?
உங்க ஆம மூஞ்சி உமா இருக்குல்ல,
உங்க சித்தி.
சரி சரி சரி, உங்க சித்தி தான். உங்க சித்தி அவங்களோட அம்மாவுக்கு சோறு போடுறது இல்ல, அதுவும் இல்லாம புருஷங்கிட்ட சரியான சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்சி முகரை நீட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அதனாலதான் புடிச்சு போட்டு அடிச்சாங்க. ஒரு பக்கமே பார்க்க கூடாதுமா, இன்னொரு பக்கமும் என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும், சரியா? அவர் அந்த கோபத்தினாலையும் அவங்களுக்கு போட்டிய அவங்களோட அண்ணன் கடை வச்சதுனாலையும் அந்த பெரும் பிரச்சனையினாலதான் இப்படி ஆயிப்போச்சு, சரியா? வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களே சேர்ந்துக்குவாங்க. ஆனா ஒண்ணு, புள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதைன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கியா? உங்க சித்தியோடைய மாமன் பெரிய மாமனும் கடை வைக்கிறதுக்கு உங்க அப்பன் தான் காசு கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப அவங்க வீட்டுல சண்டைன்னு உங்க சித்திய வீட்டுக்குள்ளேயும் கூட்டிட்டு வந்து வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு? உங்க நொப்பா, சரியா? மொத்தத்துல அவங்க குடும்பத்துல வெடி வெடிக்கிறதுக்கு காரணமே உங்க அப்பா. அதுக்காக நீ ரொம்ப பீல்லாம் பண்ண வேணாம், சரியா?
என்னது, அப்ப எங்க அப்பா தான் எல்லாத்துக்கும் காரணமா?
அவங்க அண்ணன் தம்பிங்க அடிச்சுக்கிட்டு செத்தா தானே சொத்து பத்து ஏதாவது தேரும் அப்படின்னு சொல்லி உங்க அப்பன் பிளானிங் இதெல்லாம், சரியா?
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏம்மா, வரவு செலவெல்லாம் நாங்க தான் பாக்குறோம். இது யாரு கொடுத்த என்னன்னு கொடுத்தேன்னு கேட்டா அவர் சொன்னாரு. அப்பதான் எனக்கே தெரியும், அண்ணன் தம்பி எப்படியும் அடிச்சுக்கிட்டு புரண்டுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணுவானுங்க, மறுபடியும் கடையை ஏதாவது ஒண்ணு பண்ணிக்குவானுங்க. அதுக்கப்புறம் நமக்கு காசு கொடுக்க வேண்டியது இருக்கு, போய் கேட்டா சொத்தையே வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு பிளானு.
இவ்வளவு கேவலமானவர் எங்க அப்பா?
மகா மட்டமானவர் இவரு. அது மட்டும் இல்ல, எங்க தாத்தன், நம்ம தாத்தன் எங்க பாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு கழட்டி விட்டாரு. உங்க பாட்டிக்கு ஆம்பளை பையன் பிறக்கவும் அவருக்கு சொத்து எழுதி வச்சுட்டாரு. எங்க அம்மாவை அனாதையை நடு ரோட்ல விட்டாரு. இந்நேரத்துக்கு எங்க அம்மாவும் பையனா இருந்துச்சுன்னா இன்னைக்கு எங்களுக்கு சொத்து பத்து இருந்திருக்கும். இன்னைக்கு அது இல்லாம தானே நாங்க நடுத்தருவில் நிக்கிறோம். செத்ததுக்கு அப்புறமாவது சொத்தை கொடுப்பான்னு பார்த்தா உங்க அப்பையும் கொடுக்கல. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஆனா நாங்க உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறோம், வெளியே எதுவும் காட்டிக்கிட்டோமா?
அப்ப எங்க அப்பா இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காரா?
இவ்வளவு தூரமா சொத்துன்னு எங்க அம்மா ஒரு நாள் உங்க வீட்டுல வாயை விட்டதுதான். நல்லா மொத்து மொத்து நத்தி வீட்டை விட்டு துரத்துனாரு. சிச்ச சிச்ச சிச்ச, கலிகாலம் கலிகாலம். நம்ம காலத்துல எல்லாம் பொம்மநாட்டிகளை பாக்குறதுக்கே பயப்படுவோம். இங்க பாரு, நமக்கு முன்னாடி எப்படி நின்னு பேசிக்கிட்டு இருக்குங்கன்னு. சச்ச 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 சச்ச, விட்டு புள்ளன்னு தெரியல.
அப்ப அத்தைக்கு சேர வேண்டிய சொத்து எங்க கிட்ட தான் இருக்கா?
பின்ன என்ன?
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என் மேல அன்பா தானே இருப்பீங்க?
தலியே தேவையில்ல நீதான் என் புஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்ல நீதான் என் சரிபாதி.
என் மாமா மாமா நீதான் நீதானே.
அண்ணே ஒரு 10 சாக்கு இருக்குண்ணே, அதை கொட்டிட்டு கொடுத்துருங்கண்ணே, நான் சாயங்காலம் வந்து எடுத்துக்கிறேன். ஆ சரிப்பா, எடுத்து வைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி கடையில எல்லாம் கொடுத்தான்னா சாக்கே கொடுக்க மாட்டாங்கண்ணே. இதுக்கோசரம் நான் காசு செலவு பண்ணி செலவு பண்ணி வாங்குறதா இருக்கு. மறக்காம எடுத்து வைங்க, நான் சாயங்காலம் வந்து எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு கூட நான் இன்னும் மூட்டை சேர்ந்தோன்னே கொண்டு வந்து போட்டுடுறேனே. ஆ சரிப்பா, சரி. அப்ப வரேங்கண்ணே. ஆ சரியா.
இந்த ஆளு வேற பொண்டாட்டியை காணோம் பொண்டாட்டியை காணோம்னு அவன் பாட்டுக்கு ரோடு ரோடா திரியிறான். இங்க ஒரு ஈ காக்கா கூட வர மாட்டேங்குது. கடையில காத்து வாங்கிட்டு இருக்கு. அவன் கடையில ஆளுங்க வந்து மூட்டை மூட்டையா பருத்தி இறக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணி தொலைறான்னு தெரியல.
என்ன இவன் உட்காந்துருக்கான்? ஏ சுருளி, எங்கடா நீ மட்டும்தான் உட்காந்துருக்க? அவன் எங்க ஆளையே காணா?
உங்க தொம்பி தானே பொண்டாட்டிய காணாம, அதனால ரோடு ரோடா பொண்டாட்டிய தேட போயிருக்காரு.
என்னடா அப்ப அவங்க வீட்லயும் இல்லையா?
எங்க போய் தொலைஞ்சாங்கன்னே தெரியல. அவங்க வீட்லயும் இல்லையாமா.
சொந்தம் வந்துன்னு யார் வீட்லயாவது போய் பார்த்தனா என்ன?
சந்து பொந்துரு ஒண்ணு விடல, மொத்த இடத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டாரு. ஆனா ஆளுதான் கிடைக்கல.
என்னடா இவங்க கடையை திறந்து போட்டுவிட்டு இப்படி அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? ஷோ ஆண்டவனே. சரி, அந்த அந்த காஞ்சனா அவங்க வீட்லயாவது போய் பார்த்தானா என்ன?
அட ஏனே நீங்க வேற, அவங்களுக்கு இவங்களுக்கு தான் ஆகாது. ஆகாத வீட்டவங்க எப்படி இவங்க போவாங்க? அதனால அங்க போல, மத்த எல்லா இடத்துக்கும் அலைஞ்சிருக்காரு.
ஏண்டா என்னதான் நல்லா இருக்கும்போது ஆகாதவங்களா இருந்தாலும் கஷ்டம்னு வரும்போது அவங்க வீட்டுக்கு போயிருந்தா என்ன பண்றது? அதனால அவங்ககிட்ட போன போட்டு சொல்லு, அங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லி.
உங்க தம்பி கிட்ட சொன்னா என்ன சொல்றாருன்னு தெரியல. சரிண்ணே நான் பாக்குறேன். என்ன வியாபாரம் நல்லபடியா நடக்குது போலப்ப.
சொல்லுடா சொல்லு, நான் சொன்னேன்னு இது சொல்லாத. அங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லு. ஏன்னா அக்கா வீடுன்னு கூட ஒரு எட்டு போயிருக்கலாம். அப்படி இல்லையா அவங்க அண்ணன் வீடு, அங்க கூட போய் எதுவும் பார்த்துட்டு வர சொல்லு.
சரிங்கண்ணே, அங்கேயும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு சொல்றேன். ஆனா போகும்போது கையில 10 காசு எடுத்துட்டு போல. அவங்க அண்ணன் ஊரு வேற ரொம்ப தூரமாச்சே, அங்கேயும் போயிருக்காருன்னு தெரியல. பாப்போம் எப்படின்னு.
ஐயோ கடவுளே, பேசாட்டுக்கு நம்ம கடையை காலி பண்ணிட்டு வேற பக்கம் போயிடலாமான்னு பாக்குறேன். எதுக்கு நம்மளால நம்ம தம்பியோட வாழ்க்கை எப்படி ஆகணும்? என்னதான் இருந்தாலும் வீட்டில் மொத பையனா தகப்பனுக்கு தகப்பனா இருந்து தாய்க்கு தாயா இருந்து அவனை வளர்த்தேன். இன்னைக்கு அவனோட வாழ்க்கையில ஒரு கஷ்டம். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும் போது அது வருத்தமா இருக்கே. சரி, ருக்கு கிட்ட பேசி பார்ப்போம்.
ஹலோ அண்ணே, எங்கண்ணே இருக்க?
உமாவை தேடிக்கிட்டே இருக்கேன்டா, இன்னும் கிடைக்கல. என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. மண்டை மொழியே வேலை செய்யல. ரோடு ரோடா தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு இடம் கூட விழாம. குளத்து குட்டையில இது எது விழுந்து தொலைஞ்சிட்டாளா இல்ல மண்டைய கண்டைய போட்டாளா என்னன்னு தெரியலடா. அதனாலதான் பசங்களை விட்டு கிணத்தடியில தான் போய் தேட சொல்லியிருக்கேன்.
சரி சரி, அங்கெல்லாம் தேடினது இருக்கட்டும். முதல்ல அவங்க அக்கா வீட்டுல போய் தேடி என்னன்னு பார்த்துட்டு வா.
ஏண்டா அவளுக்கும் இவளுக்கும் ஏற்கனவே ஆகாது, இதுல எப்படிடா அங்க போவா?
போறாங்களோ போவலையோ, ஒரு எட்டு நம்ம மன ஆறுதலுக்காக போய் பார்த்துட்டு வானே. இங்க கடையில வேற வியாபாரம் ஒண்ணுமே இல்ல. உங்க அண்ணன் கடையில வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது. வரவன் போறவன் எல்லாம் அங்கதான் இறக்குறான். என் முகரக்கட்டை ராசியா இல்ல என்னன்னு தெரியல. இன்ன வரைக்கும் ஒரு ஈ காக்கா கூட இந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேங்குது.
ஷோ ஆண்டவனே, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலடா. சரிடா, நான் வர வரைக்கும் கொஞ்சம் கடையை பார்த்துக்க, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன். அங்கேயும் இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும். சரி வைக்கிறேன் பாரு.